அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா என் தீபா. நான் வந்து மகுடஞ்சாவடியில் ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கடந்த 2023ஆம் ஆண்டு வந்துட்டு சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஃப்யூச்சர் விஷன் ஸ்டடி சென்டரில் PGTRB maths major நான் அந்த மேக்ஸ் கோச்சிங் கிளாஸ் வந்துட்டு ஜாயின் பண்ணேன். இப்போ 2025 அக்டோபர் மாதம் நடந்த PGTRB exam வந்துட்டு அதை நான் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 150க்கு 104 நான் வந்து எடுத்திருக்கேன். இது எதனால் பாசிபிள் ஆச்சுன்னா, அங்கே இருக்கிற சார் ஆகட்டும் டீச்சர் ஆகட்டும் இம்மீடியட்டாக நம்மளுக்கு என்ன தேவையான கொஸ்டின் ப்ராக்டிஸ்லாம் நிறையா கொடுப்பாங்க. ஈவினிங் எவ்வளோ டைம் ஆனாலும் நம்மளுடைய டவுட்டை கிளியர் பண்ணிட்டு தான் அவங்களும் கிளம்புவாங்க. அவங்க கொடுத்த மோட்டிவேஷன்னாலையும் அவங்க கொடுத்த ப்ராக்டிஸ் மூலமாக என்னால் இவ்வளோ மார்க்கு வாங்க முடிஞ்சது. ஃப்யூச்சர் விஷனோட எம்டி பார்த்தீங்கன்னா துரைமுருகன் சார். அவர் வீக்லி வீக்லி வந்துட்டு நான் வந்து சாட்டர்டே சண்டே வீக்லி பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக தான் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருந்தேன். 2 இயர்ஸாக வந்துட்டு ஃப்யூச்சர் விஷனில் தான் லைவ் பேட்சில் வந்து என்னால் கண்டினியூ பண்ணி படிக்க முடிஞ்சது. Duraimurugan sir weekly weekly Sunday வந்துட்டு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. எக்ஸாம் எப்போ வரும், நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எவ்வளோ மணி நேரம் படிக்கணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. அவர் மட்டும் இல்லை, அங்கே வேலை செய்கிற அத்தனை பேரும் மோட்டிவேஷன் கொடுத்தனால தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சது. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஃப்யூச்சர் விஷனில் ஜாயின் பண்ணிங்க, கன்ஃபார்மாக வந்துட்டு மார்க் வாங்க முடியும். இப்போ நான் 104 எடுத்துகிட்டு சிவி லிஸ்ட்டில் என்னை கூப்பிட்ருக்காங்க. நான் வந்துட்டு 61வது ஓவரால் ரேங்க் 61வது ரேங்க்கில் இருக்கேன். கம்யூனிட்டி ரேங்க்கில் வந்து 26 ரேங்கில் இருக்கேன். கன்ஃபார்மாக வந்து இந்த வருஷம் வந்து நான் வந்து ஜாப் வாங்கிடுவேன். வர வெள்ளிக்கிழமை எனக்கு வந்துட்டு சென்னையில் வந்துட்டு சிவி கூப்பிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் கவுன்சிலிங்கும் நான் கன்ஃபார்மாக அட்டன் பண்ணுவேன்னு இருக்கேன். கன்ஃபார்மாக ஜாப் வாங்கிட்டு உங்கள்கிட்ட மறுபடியும் நான் பேசுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.